நாமக்கல் மாவட்டம் பள்ளிபாளையம் நகராட்சி சாதாரண கூட்டம் இன்று நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டம் பள்ளிபாளையம் நகராட்சி அலுவலக கூட்ட அரங்கில் நகர்மன்ற சாதாரண கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு நகர்மன்ற தலைவர் செல்வராஜ், துணைத் தலைவர் பாலமுருகன் ஆகியோர் தலைமை தாங்கினார். நகராட்சி ஆணையாளர் தாமரை முன்னிலை வகித்தார். இந்த கூட்டத்தில் அதிமுக, திமுக உள்ளிட்ட வார்டு உறுப்பினர்கள் பங்கேற்று தங்கள் பகுதியில் நிலவும் பிரச்சினைகள் குறித்து எடுத்துரைத்து பேசினர். 18வது வார்டு அதிமுக கவுன்சிலர் சம்பூரணம் பேசும்போது, விரைவில் பங்குனி மாத திருவிழா வர உள்ள நிலையில் தனது வார்டுக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் தார் சாலைகள் மோசமாக இருப்பதாகவும் பல்வேறு குடிநீர் திட்ட பணிகளுக்காக தோண்டப்பட்ட பள்ளங்கள் மூடப்படாமல் உள்ளது என குற்றம் சாட்டினார். போர்க்கால அடிப்படையில் பணிகள் துரிதமாக மேற்கொள்ளப்பட்டு தார் சாலை மற்றும் குடிநீர் குழாய் தேவைக்காக பறிக்கப்பட்ட சாலைகள் சரி செய்யப்படும் என நகர்மன்ற தலைவர் உறுதியளித்தார். இவ்வாறாக கூட்டம் நடைபெற்றது.
சொல்லியிருந்தேன், இன்னைக்கு பள்ளிபாளையம் நகராட்சி
அப்படியே இங்கே வந்துட்டு இங்கே விட்டுட்டு போயிருவீங்க போல. நீங்க பேசுற உங்களோட எக்ஸ்பிரஷனே தெரியுது. முகத்திலே வந்து சரி செஞ்சிடலான்ற அந்த இது இல்ல.
மேடம், செஞ்சு கொடுத்துதான் இருக்கு மேடம்.
என்ன செஞ்சு கொடுத்தீங்க? 3 மாசமா ஏன் நீங்க பண்ணல?
அந்த ஏசி பார் ஒன்று வரதா வந்து
இல்ல, இல்ல, கலெக்டர்
கலெக்டர் வேணான்ட்டாங்க.
இதை வந்து
ஏங்க, நான் நேரில் நான் தான் கொடுத்தேன் கலெக்டர்.
ரைட்டுங்க.
அது வர வாய்ப்பு
அந்த பேச்சு இருக்கு. நம்ம இதுல வந்து 100%
உங்களுக்கும் தெரியும். நீங்க வராது, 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 அவ்வளவு.
அது வராத அளவுக்கு நடவடிக்கை
வராதுங்க, வராது. காடு என்னது கண்டிப்பா வராது.